நான் இதுதான் என்னோட முதல் மாநாடு. நாம் தமிழர் கட்சியில் இணைந்து பல ஆண்டுகள் ஆகுது. ஆனாலும் இது வரைக்கும் நான் மாநாடுன்னு வந்ததில்லை. முதல் முறையாக என் கணவர் கூட சொல்லுவாங்க, வந்து ரொம்பவும் பேச்சு எல்லாமே நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு வந்து பார்த்தேன். உண்மையிலே ரொம்ப பயனுள்ள விஷயங்கள்லாம் சொன்னாங்க. அவரோட அறிவிப்புகளாகட்டும், அவர் சொன்ன வருங்கால திட்டங்களாகட்டும், எல்லாமே ரொம்ப தெளிவாகவும் இதெல்லாம் செய்ய முடியுன்றதுல அவர் ரொம்ப உறுதியாகவும் இருக்கார். அவரை மாதிரி ஒரு தலைவரை நாங்கள் ஃபாலோ பண்ணி அவர் கட்சியில் இருக்கிறதே நாங்கள் ரொம்ப பெருமையாக நினைக்கிறோம். அண்டு இன்னும் ஒரு சில நேரத்தில் சொல்லுவார், நாங்கள் சேர் இதெல்லாம் வந்து நாங்களே எப்படி எடுத்து போடுவாங்க பசங்க, இந்த மாதிரிலாம் பண்ண மாட்டாங்க, சில இடங்கள்ல நடக்கிற மாதிரி உடைக்கிறது அடைக்கிறது அதெல்லாம் இருக்காது, யாரும் ட்ரிங்க் பண்ண மாட்டாங்கன்னு சொல்லியிருக்காங்க. பட் கண்கூடாக இதை வந்து நான் பார்க்கும்போது ஒரு பெண்ணாக நான் ரொம்ப பாதுகாப்பாக இருந்தேன் இந்த இடத்துல, உண்மையிலே சொல்லணும்னா. ஏன்னா வந்துட்டு பேச்சுக்கு சொல்லுவாங்க பெண்களுக்கு வந்துட்டு பாதுகாப்பாக இருக்கும் இந்த கட்சின்னு சொல்லிட்டு. உண்மையிலே நான் தனியாக நெக்ஸ்ட் டைம் மாநாடு போகணுன்னா கூட தைரியமாக போயிட்டு வருவேன். அந்த அளவுக்கு நல்லாவே இருந்துச்சு. ரொம்ப சந்தோஷம். அவர்கிட்ட பிடிச்சது எல்லாமே அவரோட எல்லா உயிர்களுக்கும் பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும்னு அவர் கொள்கையாக சொல்லியிருக்கிறது மட்டும் இல்லாமல் செயல்முறையில் எல்லா உயிர்களையும் பற்றி எப்படி யோசித்து திட்டங்களை வகுத்து எல்லாரும் பயன்படுற மாதிரி, அவர் சொன்ன மாதிரி எல்லா உயிர்களும் பயன்படுற மாதிரி தான் என்னோட திட்டங்கள் இருக்குங்கிற மாதிரி அவர் செயல்படுத்திக்கிட்டே வராரு. உண்மையிலே அதை பார்க்கும்போது ஒரு விஷயத்த சொல்கிறதோடு இல்லாமல் செய்யறத முனைப்பு அவர்கிட்ட நிறைய இருக்குன்னும் போது உண்மையிலே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நம்மளும் அவங்க கூட துணை நின்று நம்மளால் முடிஞ்சதெல்லாம் செஞ்சு கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி தோணுது.
இந்த மரங்களின் மாநாடு பற்றி எப்படி பாக்குறீங்கக்கா? மரங்களுக்காக ஒரு மாநாடு போடுறாரு.
மரங்களுக்காக மாநாடு வைக்கிறதுங்கிறதுன்றது வந்து நான் இதை வந்து அந்த உயிரினங்கள் ஆடு மாடுகளுக்கு மாநாடு வச்சார் இல்லைங்களா, அதை நான் வந்து தொலைக்காட்சியில் தான் பார்த்தேன். அப்பயே வந்துட்டு நிறைய பேர் பக்கத்துலலாம் எல்லாம் என்கிட்ட கேட்டாங்க, என்ன உங்கள் கட்சி தலைவர் வந்து பேசாத உயிர்களுக்காகலாம் மாநாடு நடத்திட்டு இருக்காரு, இதெல்லாம் வந்து ஒரு நம்பிக்கைக்குரிய விஷயமா அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நானும் இதெல்லாம் படிச்சிருக்கேன். மரங்கள் வந்து நம்ம பேசினா புரிஞ்சுக்கும், நம்மக்கிட்ட வந்து உறவாக இருக்குன்றது. அதை இவ்வளோ இந்த ஒரு நல்ல ஒரு சரௌண்டிங் சூப்பராக இருக்கிற இடத்துல நடத்தியிருக்காரு. உண்மையிலே வந்துட்டு இந்த மரங்களை பற்றி எனக்கே தெரியாத நிறைய விஷயங்களை அவர் சொன்னார். அவர் சொல்கிறது மட்டும் இல்லாமல் காணொலி வாயிலாகவும் நிறைய விஷயங்கள் சொன்னாங்க. உண்மையிலே மரங்கள் வந்து நமக்கு எவ்வளோ முக்கியம். நம்ம சொல்கிறாங்க நெல் இல்லைன்னா வாழ முடியாது, தண்ணி இல்லைன்னா வாழ முடியாது, மரம் இல்லைன்னா யாருமே வாழ முடியாது, எதுவுமே கிடையாதுங்கிறத உண்மையிலே தெரிஞ்சுக்கிட்டேன். என்னால் முடிஞ்ச வரைக்கும் எனக்கு வந்து இப்போ வந்து 9 மாதத்தில் பெண் குழந்தை இருக்காங்க. என் பையனுக்கு 8 வயசு ஆயிடுச்சு. என் கணவர்கிட்ட சொல்லி கண்டிப்பாக என்னோடய குழந்தையோட முதல் வயசுலேருந்து மரம் நடணுங்கிறது முடிவாக இருக்கேன். எங்கேயாச்சும் என்னால் முடிஞ்சது அதை நட்டு நான் பராமரிப்பேன். ஒரு ஒரு பிறந்த நாளுக்கும் என் பொண்ணுக்கிட்ட நான் கண்டிப்பாக சொல்லுவேன், உன்னோட முதல் பிறந்த நாள்லேருந்து இதை நான் செய்கிறேன், நீங்களும் அதை ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவேன்.
2026ல சீமான் ஆட்சி
அதுதான் எங்களோட கனவும். எங்களால் முடிஞ்ச இது வந்து எங்கள் தொகுதியிலையும் நாங்கள் செஞ்சிட்ருக்குறோம். பார்த்துட்டு இருக்க எல்லாருக்கும் சொல்கிறேன், அவரை மாதிரி ஒரு தலைவர் இல்லை. எங்களுக்கு நம்பிக்கையாக ஓட்டு போட்டு அவரை உட்கார வைங்க. அவர் செயல்பாட்டை பார்த்து நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. நானே ஆச்சரியப்பட்டுட்டேன் நேரில் பார்த்து, நீங்களும் ஆச்சரியப்படுவீங்க. அவருக்கு ஓட்டு போடுங்க. நாம் தமிழர்.